கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரின் வரங்களை குறித்து ஒரு பாடல்களை பாட தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஒவ்வொரு சபையும், ஒவ்வொரு குடும்பத்தாரும், ஒவ்வொரு வாலிபர்களும் கர்த்தருடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்போஸ்தல நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று கூறுகிறார். பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்களில் நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவருக்கு காத்திருந்து பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய திவ்ய வரங்களினால் நிரப்பப்படுவோமாக. தேவ சமூகத்தில் காத்திருக்கவும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்படவும் அதிக அதிகமாய் வாஞ்சிப்போமாக. கர்த்தர் இந்த நாட்களில் உங்களை பிரயோஜனப்படுத்த போகிறார். கர்த்தருடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் நிரம்பி நம்முடைய வரங்களை அனல் மூட்டி எழுப்புவோமாக. தேவ சமூகத்தில் காத்திருந்து வரங்களை பெற்றுக்கொள்வோமாக.
வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா, ஆவியினாலே சபைகள் நிரம்ப உன்னத பெலத்தால் என்னுள்ளம் மகிழ, ஆவியினாலே சபைகள் நிரம்ப உன்னத பெலத்தால் என்னுள்ளம் மகிழ, வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா. ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், ஆவியிலே நான் அறிந்திட என் மன கண்களை திறந்திடும். ஆவியிலே நான் அறிந்திட என் மன கண்களை திறந்திடும். வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா. ஆவியினால் விசுவாசமும் அற்புதங்கள் செய்யும் சக்தியும், ஆவியினால் விசுவாசமும் அற்புதங்கள் செய்யும் சக்தியும் அனுதினம் பெற்று ஜொலித்திட என்னுள்ளம் பரிசுத்தமாக்கிடும். அனுதினம் பெற்று ஜொலித்திட என்னுள்ளம் பரிசுத்தமாக்கிடும். வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா. உலகில் பலவித வியாதிகள் பரவி பழுகின வேளையில், உலகில் பலவித வியாதிகள் பரவி பழுகின வேளையில், குணமாக்கும் திவ்ய வரத்தையும் உமது தாசரில் ஏந்திடும். குணமாக்கும் திவ்ய வரத்தையும் உமது தாசரில் ஏந்திடும். வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா. பக்தி விருத்தி அடைந்திட பற்பல பாஷைகள் பேசிட, பக்தி விருத்தி அடைந்திட பற்பல பாஷைகள் பேசிட, தீர்க்க தரிசனம் உரைத்திட, அக்கினி நாவுகள் பொழிந்திடும். தீர்க்க தரிசனம் உரைத்திட அக்கினி நாவுகள் பொழிந்திடும். வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா. ஆவிகளை பகுத்தறியவும் பாஷைகளை புரிந்துணரவும், ஆவிகளை பகுத்தறியவும் பாஷைகளை புரிந்துணரவும், ஆவியின் வியாக்கியானம் விளங்கிட ஆவியின் ஆழத்தில் நடத்திடும். ஆவியின் வியாக்கியானம் விளங்கிட ஆவியின் ஆழத்தில் நடத்திடும். வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா. ஆவியினாலே சபைகள் நிரம்ப உன்னத பெலத்தால் என்னுள்ளம் மகிழ. ஆவியினாலே சபைகள் நிரம்ப உன்னத பெலத்தால் என்னுள்ளம் மகிழ. வரங்களை தாரும் தேவா, ஆவியின் வரங்களை தாரும் தேவா, வரங்களை தாரும் தேவா.